ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. நியூ இயர்க்காக முருகரை பார்க்க கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் போன முருகர் கோயில் வந்து சாலையூரில் இருக்குது. இது அருள்மிகு பழனி ஆண்டவர் திருக்கோயில், சாலையூர் அன்னூரில் வந்து இந்த கோயில் வந்து இருக்குது. முதல்ல விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு படியேற ஆரம்பிச்சாச்சு. இந்த கோயிலில் மேக்ஸிமம் 50 படிக்கட்டுகள் தான் இருக்குது. அதனால ஈஸியாகவே வந்து படியேறிக்கலாம். இந்த கோயில் பழனிக்கு இணையான திருத்தலம்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா பழனியில் எப்படி முருகப்பெருமான் மேற்கு நோக்கி அமர்ந்திருப்பாரோ அதே மாதிரி இந்த கோயிலையும் முருகப்பெருமான் மேற்கு நோக்கி தான் அமர்ந்திருப்பார். அதனால தான் இந்த கோயில் பழனிக்கு இணையான திருத்தலம்னு சொல்லப்படுகிறது. உங்களால் வருடத்திற்கு 2 அல்லது 3 முறை தான் வந்து பழனிக்கு போக முடியுது அப்படின்னா நீங்கள் இந்த பழனியாண்டவர் கோயிலுக்கு வந்து போகலாம். பழனிக்கு போனால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் வந்து இந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் படி ஏறி போகும்போதே வந்து சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் எல்லாமே வந்து குடும்பத்துடன் வந்து அழகாக வந்து அமர்ந்திருப்பார். இதை பார்க்கறதுக்கு கைலாய காட்சி மாதிரி அழகா இருக்கும். அடுத்ததா இந்த கைலாய காட்சியை பார்த்துட்டு மறுபடியும் படிக்கட்டுகள் ஏறி போனீங்க அப்படின்னா அங்கே ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் சன்னதியையும் வழிபட்டுட்டு மறுபடியும் படியேறி போனீங்க அப்படின்னா நாம முருகப்பெருமானை பார்க்கலாம். இந்த கோவிலோட மேல் சன்னதியில ஒரு சைடில் வந்து என்ன அப்படின்னா அழகான விநாயகர் இருப்பார். இன்னொரு சைடில் வந்து அழகான வேல் வந்து வச்சு வழிபாடு செய்வாங்க. பொதுவாக வேல் வேறில்லை வேலவன் வேறில்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அழகாக வந்து வேல் மட்டும் வச்சு இந்த கோயிலுடைய ஒரு சைடில் வந்து வழிபாடு செய்வாங்க. இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அழகான முருகரை போய் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு வந்து என்ன அப்படின்னா இங்கே 18 சித்தர்களுடைய சிலைகள் வந்து வைத்து வழிபாடு செய்கிறாங்க. 18 சித்தர்களுடைய சிலைகள் மற்றும் அவர்களுடைய பெயர்களும் வந்து அதில் பொறிக்கப்பட்டிருக்கும். அகத்தியர், போகர், புலிப்பாணி, திருமூலர், இடைக்காடர், ராமதேவர், கமலமுனி, கருவூரார், குதம்பை சித்தர், அழுக்கண்ணர், கோரக்கர், சட்டைமுனி, சுந்தரநாதர், தேரையர், காலங்கிரிநாதர், புன்னாங்கீசர், பாம்பாட்டி சித்தர், மச்சமுனி. இந்த மாதிரி 18 சித்தர்களுடைய சிலைகளும் அவங்களுடைய பேரும் வந்து எழுதி அழகா வந்து இந்த கோயிலை வழிபாடு செய்வாங்க. இந்த கோயிலையும் பழனியில் இருக்கிற மாதிரியே ஓம் முருகாங்கிற போர்டு வந்து அழகா வந்து வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பஞ்ச பாண்டவர்கள் வந்து இந்த கோயிலை வந்து வழிபாடு செஞ்சு சென்றதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. இந்த கோயில் வந்து மிகவும் பழமையான திருக்கோயில். இந்த கோயில் வந்து 2 வருடங்களுக்கு முன்பு தான் வந்து இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் வந்து நடைபெற்றது. பழனிமலை முருகர் வந்து இந்த கோயில சுயம்பு ரூபத்தில் வந்து காட்சியளிப்பதா வந்து சொல்லப்படுகிறது. அதனாலதான் வந்து இந்த கோயிலுக்கு பழனி ஆண்டவர் திருக்கோயில்னு பெயர் வச்சதாகவும் வந்து சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து இல்லை, அவ்வளோவா இல்லை. நாம நம்மளுடைய ஓன் வெஹிக்கிளில் தான் போய்க்கணும். ஸோ நாங்கள் போன டைமில் வந்து நல்லாவே ரஷ்ஷாக இருந்துச்சு. நியூ இயர் இல்லையா, அதனால நல்லாவே ரஷ்ஷாக இருந்துச்சு.
நாங்கள் க்யூவில் வெயிட் பண்ணி தான் வந்து சாமி கும்பிட்டு வந்தோம். இந்த கோயிலில் முருக வழிபாடுகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடைபெறும். எல்லா நாட்களுமே வந்து 3 வேளையுமே பூஜை செய்வாங்க. இதில் செவ்வாய் கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி முருகருக்குரிய நாட்களில் வந்து இங்கே வெகு விமர்சையாக வந்து விஷயங்கள் பூஜைகள் வந்து செய்வாங்க. இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி 2 வருஷமே ஆனாலுமே கூட இது வந்து சீக்கிரமாகவே வந்து ஈஸியாக வந்து ஃபேமஸ் ஆயிருச்சு. இந்த கோயிலுக்கு வந்து நிறையா பக்தர்கள் வந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு வந்து என்ன அப்படின்னா, இந்த கோயிலுக்குள்ளேயே வந்து தலவிருட்ச மரம்னு சொல்லி ஒரு மரம் வந்து இருக்கு. இந்த மரத்தை சுற்றி வேண்டுதல் பண்ணாலும் பிரார்த்தனை பண்ணாலும் நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறணும்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து முருகர் வந்து ரொம்ப அழகாகவே வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கூட்டமாகவும் இருந்துச்சு. நாங்கள் வந்து க்யூவில் வெயிட் பண்ணி தான் சாமி கும்பிட்டோம். ஆனால் முருகர் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா முருகர் எப்பவுமே அழகு தான். ஆனால் இன்னைக்கு வந்து முருகர் அலங்காரம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. முருகரை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு அடுத்ததாக வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு கிளம்பியாச்சு. ஸோ ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த நியூ இயர் வந்து ரொம்பவே வந்து மன நிறைவோடு வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ ஏன்னா வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து முருகரை போய் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி போய் முருகரை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.